பசுமை போக்குவரத்து இயக்கத்தை நாடு முழுவதும் செயல்படுத்த மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கம், பீகார் மாநிலங்களில் பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. மேற்கு வங்க மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி கொல்கத்தாவில் வாகன பேரணி நடத்தினார். அப்போது அவருக்கு சாலையின் இருபுறமும் மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய மெட்ரோ ரயில் சேவையை இந்தியா கொண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு மெட்ரோ ரயில் திட்டங்களை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். ஒவ்வொரு நகரங்களையும் மேம்பாடு அடைய செய்து மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியாவை மாற்ற தமது அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாக கூறினார்.
बंगाल में भाजपा आएगी तो रेल और मेट्रो का तेजी से विस्तार होगा। मैं तो चाहूंगा कि यहीं पर इलेक्ट्रिक व्हीकल से जुड़ा व्यापक इंफ्रास्ट्रक्चर बने। यहां बहुत बड़ी मात्रा में इन्वेस्टमेंट आए, नौजवानों को रोजगार मिले। ये तभी होगा जब यहां कानून का राज आएगा, जब यहां भ्रष्टाचार पर लगाम लगेगी और जब बंगाल में डबल इंजन की भाजपा सरकार होगी।
காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். கொல்கத்தாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பதவி ஆசையால் ஊடுருவல்காரர்களை ஊக்குவிக்கும் செயலில் இந்த கட்சிகள் ஈடுபடுவதாகவும் விமர்சித்தார்.
मुझे हैरानी है कि टीएमसी, कांग्रेस समेत कुछ इंडी अलायंस के राजनीतिक दल तुष्टीकरण के आगे घुटने टेक चुके हैं। ये राजनीतिक दल सत्ता की भूख के लिए घुसपैठ को बढ़ावा दे रहे हैं। कुछ जगह पर तो दिख रहा है उन्होंने घुसपैठियों की शरण ले ली है।
முன்னதாக நேற்று காலை பீகார் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாடு முழுவதும் நான்கு கோடிக்கும் அதிகமான ஏழை குடும்பங்களுக்கு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கயாவில் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்தார். கயா தில்லி இடையேயான அம்ரித் பாரத் விரைவு ரயில் சேவையையும் பிரதமர் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் பிரதமரின் கிராம வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதிய வீடுகளின் சாவிகளையும் ஒப்படைத்தார். விழாவில் உரையாற்றிய அவர், பீகார் மாநிலத்தின் அதிவேக வளர்ச்சிக்கு மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். இங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ள திட்டங்கள் இம்மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை அளிக்கும் என்றார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பீகாரில் மட்டும் இதுவரை முப்பத்தி எட்டு லட்சம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
मेरा एक बड़ा संकल्प है, जब तक हर जरूरतमंद को पक्का घर नहीं मिल जाता, मोदी चैन से नहीं बैठेगा। इसी सोच के साथ पिछले ग्यारह साल में चार करोड़ से अधिक गरीबों को पक्के घर बनाकर दे दिए गए और हमने सिर्फ घर यानी चार दीवारें नहीं दी, बल्कि उन घरों के साथ गरीब को उसका स्वाभिमान दिया है।
மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் புதிய அடையாளத்தை உருவாக்கியிருப்பதாகவும், பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு அவர்களது கற்பனைக்கு எட்டாத வகையில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் இரட்டை என்ஜின் அரசு பீகாரின் வளர்ச்சிக்காக தீவிரமாக பணியாற்றி வருவதாகவும், அம்ரித் பாரத் ரயில் நிலையம் திட்டத்தின் கீழ் கயா ரயில் நிலையம் நவீனப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், விமானத்தில் இருப்பது போன்ற வசதிகள் பயணிகளுக்கு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார்.